Welcome viewers. அது அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நபர் தன்னுடைய அப்பா திண்டுக்கல் இருக்கக்கூடிய தன்னுடைய அப்பாவுக்கு கால் பண்றாரு. ஸோ அது மாதிரி கால் பண்ணா தொடக்கத்தில் ரிங்கு போகுது, அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வருது. சரி, நம்மளுடைய அப்பாவை நாம திருமணம் செஞ்சுட்டு அவரை தனியாக விட்டுட்டு தன்னுடைய மனைவியோடு நம்ம வந்துட்டோம், ஆகையினால அவரு ஏதாவது கூலி தொழில் செய்துதான் அவர் ஜீவனம் நடத்தணும், ஆகையினால வேலை முடிச்சிட்டு பிறகு அவரே கால் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த நபர் அமைதியா வராரு. ஆனா இவர் எதிர்பார்த்த மாதிரி திரும்ப கால் வரவே இல்லை. அதே மாதிரி மறுநாள் கால் பண்றாரு, அப்பயும் சுத்தமா கால் போகவே இல்லை, சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வருது. இதனால சந்தேகம் அடைந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய உறவினருக்கு கால் பண்ணி, என்னுடைய அப்பாவுக்கு நான் இரண்டு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா என்னுடைய அப்பா எனக்கு லைனுக்கு வரவே இல்லை, ஆகையினால நீ என்னுடைய வீட்டாண்ட போயிட்டு என்னுடைய அப்பா இருக்கிறாங்களா இல்லை அவர் பத்தி எதனா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய உறவினர்கள் அவங்களுடைய அப்பா இருந்த திண்டுக்கல் வீட்டில் இருந்த பர்டிகுலர் இடத்துல வந்து தேடி பார்க்குறாங்க. அவங்களுடைய வீடானது பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. அதே மாதிரி ஸோ இவங்களுக்கு தெரிந்த அந்த ஓரிரு இடத்துல போயிட்டு தேடி பார்க்குறாங்க, எங்கே தேடி பார்த்தும் கிடைக்கவே இல்லை. அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய உறவினர் கோவையில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு கால் பண்ணி சொல்றாங்க, உங்களுடைய அப்பாவை நாங்கள் தேடி பார்த்தோம் கிடைக்கவே இல்லை, என்ன அப்படின்றத நீங்களே வந்து டைரக்டா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதனால கோயம்புத்தூர்ல இருந்து நேரா திண்டுக்கல் வந்து தன்னுடைய அப்பாவை தேடி பார்த்த அந்த நபருக்கும் அவங்களுடைய அப்பாவை பற்றி எந்த விதமான சின்ன தகவல் கூட கிடைக்கவே இல்லை. இதனால சந்தேகம் அடைந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குஜிலியம்பாறை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னுடைய அப்பா மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரேஸ் பண்றாரு. ஸோ இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல நபர்களை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அக்டோபர் மாசம் இரண்டாம் தேதி அன்னைக்கு இந்த வரட்டாறு ஆறு ஓரமா ஏதோ எரிஞ்சிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், நீங்க அதை பத்தி என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரணை மேற்கொண்டா உங்களுக்கு ஃபுல் தகவலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை வச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல ஸோ அந்த நபர் சொன்ன மாதிரி இந்த வரட்டாறுல அந்த எரிந்த நபர் ஸோ இந்த திண்டுக்கல்ல இருந்த அந்த நபரா இல்ல வேற யாரா, சரி அதே மாதிரி அவங்களுடைய அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் சேர்வைக்காரன்பட்டியை சார்ந்தவர் தான் ரங்கசாமி. அவருக்கு கரெக்டா வயசு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவருக்கு அவங்களுடைய மனைவி ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. ஸோ இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தனி குடித்தனத்துல வாழ்ந்துட்டு வராரு. ஆனா இவங்களுக்கு பிறந்தது இரண்டு ஆண் மகன்கள். அவங்க இரண்டு பேருமே வேலை நிமித்தமா கோயம்புத்தூர்ல போயிட்டு அங்கேயே தங்கி வேலை செய்யறாங்க. அதோடு இல்லாம கோயம்புத்தூர்லயே அவங்க பொண்ணு பார்த்து அவங்களுடைய மாமியார் வீட்லயே அவங்க ரெண்டு பேரும் தங்கி வேலை செய்யறாங்க. இதனால தான் பெற்றெடுத்து தான் வளர்த்த மகன்கள் ரெண்டு பேருமே அவங்களுடைய மாமியார் வீட்டுக்கே போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல ரங்கசாமி அவங்களுடைய உழைப்பு எதுவுமே எதிர்பார்க்காம தனியா சுயமா சம்பாதிச்சு அவரு சுயமா தன்னுடைய ஜீவனை நடத்திட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி இருக்க என்னதான் ரங்கசாமி ஸோ சுயமா சம்பாதிச்சாலும் அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை அவரு நல்ல வழியில செலவு பண்ணல. அவங்களுடைய நண்பன் என்று சொல்லக்கூடிய கோவிந்தராஜ் கரெக்டா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு வயசு. அவரோட அடிக்கடி சீட்டு விளையாடக்கூடிய ஒரு நபர். ஸோ இவங்க பாத்தீங்க அப்படின்னா ரங்கசாமி எப்பவுமே கோவிந்தராஜுடைய வீட்டுக்கு போறது, அங்க மணிக்கணக்கா சீட்டு விளையாடுறது, இதே மாதிரி தான் சம்பாதிச்ச அந்த பணத்தை எல்லாம் செலவு பண்றது. வாரத்துல மொத்தம் ஐந்து நாள்ல மூன்று நாள் வேலைக்கு போவாரு. அந்த கிடைத்திருக்கக்கூடிய பணத்தை வச்சு மற்ற இரண்டு நாள் அவர் சீட்டு விளையாடி ஜெயிப்பாரு அல்லது தோப்பாரு. இதுல கோவிந்தராஜ் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில செக்யூரிட்டியா வேலை செய்யறாரு. ஸோ அவரு மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா பகல் ஷிஃப்ட் தான் போவாரு. ஏதாவது ஓரிரு நாட்கள் மட்டும்தான் இரவு ஷிஃப்ட் போவாரு. ஸோ இது மாதிரி இருக்க ஒரு நாள் ரங்கசாமி என்ன பண்றாரு அப்படின்னா கோவிந்தராஜுடைய வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா அங்க கோவிந்தராஜ் ஆளை இல்லை. அவங்க வீட்டுல கோவிந்தராஜுடைய மருமகள் ஈஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி தான் இருக்காங்க. ஸோ அந்த பெண்மணி கிட்ட இவர் கொஞ்சம் கொஞ்சமா வாய் கொடுக்கிறாரு. ஸோ அது மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் என்கிட்ட சரிவர பேசுறதில்ல, ஆனா எனக்கு என்னுடைய கணவனை விட என்னுடைய மாமனார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே ரங்கசாமி, இது என்ன புது கதையா இருக்கு, எப் எப்படியாப்பட்ட மனைவியா இருந்தாலும் என்னுடைய கணவன் தான் நல்லவன், என்னுடைய கணவன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த பெண் என்ன மாமனார் தூக்கி வச்சு பேசுது அப்படின்னு சொல்லி அவருடைய மனசுல ஒரு சின்ன ஒரு கேள்வி அவரே கேட்டுக்கிறாரு. ஸோ இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ரங்கசாமி யதார்த்தமா ஸோ கோவிந்தராஜுடைய வீட்டாண்ட வராரு. வீட்டாண்ட வந்தா கோவிந்தராஜும் அவங்களுடைய மருமகள் சொன்ன ஈஸ்வரியும் இவங்க ரெண்டு பேரும் ஈஸ்வரனுடைய உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம இவங்க ரெண்டு பேரும் உடலுறவில் இருக்கிறத ரங்கசாமி பாத்துறாரு. இதை பார்த்ததுமே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடா பாவிங்களா, அன்னைக்கு அவ சொன்னாலே இது மாதிரி என்னுடைய கணவன் வேஸ்ட், என்னுடைய மாமனார் தான் பெஸ்ட்னு சொன்னாலே, ஸோ இதனால தான் சொன்னார் போல அப்படின்னு சொல்லி இவர் மனசுல அதை நினைச்சு அமைதியாகிறாரு. பிறகு எதுவுமே தெரியாத மாதிரி இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்ச பிறகு போயிட்டு கதவு போயிட்டு தட்டி பார்க்கறாரு. கதவு தட்டினதும் கோவிந்தராஜ் வந்து கதவு திறக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு எப்பொழுதும் போல சீட்டு தான் விளையாடுறாங்க. இது மாதிரி விளையாடி கொண்டிருக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப நண்பர்களா இருந்த அவங்க இந்த விஷயத்தை பார்த்ததுமே ரங்கராஜுக்கும் கோவிந்தராஜுக்கும் அடிக்கடி சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ ஒரு கட்டத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, ரங்கசாமி கோவிந்தராஜுடைய வீட்டுக்கு இதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி வரணும், வந்தா இது மாதிரி அவங்க உல்லாசமா இருக்கிறத பார்க்கலாம், அதோடு இல்லாம தனக்கு வாய்ப்பு கிடைச்சா தானும் அந்த ஈஸ்வரியோட உடலுறவில் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. ஸோ இப்போ வாரத்துல மூணு நாள் வேலைக்கு போறது, இரண்டு நாள் இங்க வந்து விளையாடுறதுன்னு இருந்த நபர் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் விற்க ஆரம்பிக்கிறாரு. விற்று அந்த பொருட்களை எல்லாம் வித்துட்டு ஸோ எப்ப பார்த்தாலும் கோவிந்தராஜுடைய வீட்டுக்கு வந்து அங்க கோவிந்தராஜ் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஸோ கோவிந்தராஜுடைய வீட்டுக்கு ரங்கசாமி வர்றது ஒரு வாடிக்கையா வச்சிருக்கிறாரு. ஸோ இதை உணர்ந்த ஈஸ்வரி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈஸ்வரி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு வயது தான். ஸோ தன்னுடைய மாமனாரோட இருக்கக்கூடிய அந்த தொடர்பை இந்த ஆளு கண்டுபிடிச்சிட்டாரு போல, ஸோ இதற்கப்புறம் இந்த காதலை இந்த ஆளு கண்டுபிடிச்சிட்டான் போல, ஆகையினால்தான் குட்டி போட்ட பூனை மாதிரி எப்ப பார்த்தாலும் இங்கேயே வந்து நம்ம உயிரை வாங்குறான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இதற்கு இடையிலே ரங்கசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது மாதிரி பேசிட்டே இருக்கும்போது, ஏன் உன்னுடைய மாமனார் கூட தான் அது மாதிரி இருப்பியா, என்கிட்ட எல்லாம் இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ இதை கேட்ட ஈஸ்வரி, அவங்க நாம நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண்மணி கிடையாது. எத்தனை நபர் வந்தாலும் அத்தனை பேர் கூடயும் அவங்க உடலுறவில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த காம வெறியானது பித்தேறி இருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி கொண்ட ரங்கசாமியோட இவங்க உடலுறவில் இருக்கிறாங்க. இதோடு இல்லாம அடிக்கடி அவங்க இரண்டு பேரும் கோவிந்தராஜோடு கூட இருந்ததை விட ரங்கசாமியோடு இருக்கிறது தான் அவங்க அதிகமா விரும்பி இருக்கிறாங்க. ரங்கசாமிக்கு எழுபத்தி ரெண்டு வயது, ஆனா ஈஸ்வரிக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு வயது தான். ஸோ கிட்டத்தட்ட இவங்களுக்கு எவ்வளவோ ஏஜ் வித்தியாசம் இருக்கு. இது எல்லாத்தையும் பொருட்படுத்தாத ஈஸ்வரி தன்னுடைய அப்பா ஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நபரோட தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காம வெறியால ஸோ ரங்கசாமியோடவும் அதிகமா உடலுறவில் ஈடுபடுறாங்க. ஸோ இதே மாதிரி போகுது. ஒரு நாள் கோவிந்தராஜ் தன்னுடைய வீட்டிலே இருக்கிறாரு. அதே மாதிரி ரங்கசாமியும் கோவிந்தராஜ் ரெண்டு பேரும் சீட்டு விளையாடுறாங்க. அது மாதிரி விளையாடும் போது தன்னுடைய மருமகனுடைய பார்வையானது தான் மீது தான் இருக்கு எப்பவுமே. ஆனா இந்த முறை ரங்கசாமி மீது இருக்கு. அப்போ நம்ம வீட்டுல ஆள் இல்லாத போது இவங்க இரண்டு பேரும் எதுவோ பேசி சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு கோவிந்தராஜ். ஸோ ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈஸ்வரி தன்னுடைய கணவனை அழைச்சிட்டு ரங்கசாமியினுடைய வீட்டிலேயே போயிட்டு தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதனால கோபம் அடைந்த கோவிந்தராஜ், நாம சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சு, அப்போ அந்த ரங்கசாமிக்கும் இந்த ஈஸ்வரிக்கும் எதுவோ ப்ராப்ளம் எதுவோ இருக்கு, இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிட்டு டைரக்டா ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, கோவிந்தராஜ் ரங்கசாமியை கூப்பிட்டு வச்சு கேட்கிறாரு, என்னுடைய வீட்டுலதான் என்னுடைய மகனும் என்னுடைய மருமகளும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா சின்ன ஒரு சண்டை ஏற்பட்டது. அந்த சண்டையில எப்பவுமே என்கிட்ட கோபப்பட்டு பேசாது என்னுடைய மருமகள், கோபப்பட்டு பேசு, நான் பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்லி உன்னுடைய வீட்டுக்கு வந்து தங்கியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப ரங்கசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, என் வீட்டுல தானே தங்கியிருக்கிறாங்க, நானும் உன்னுடைய நண்பன் தானே, இருக்கட்டும் வீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கோவிந்தராஜுக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ ரங்கசாமிக்கும் ஈஸ்வரிக்கும் நூறு சதவீதம் நாம சந்தேகப்படுற மாதிரி எதுவோ கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேர்ல கோவிந்தராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, ரங்கசாமி கோவிந்தராஜ் வீட்டாண்ட வர்றத இப்போ அப்படியே ஆப்போசிட்டா மாறுது. கோவிந்தராஜ் வந்து ரங்கசாமி வீட்டாண்ட போறாரு. அது மாதிரி போகும்போது ரங்கசாமியும் ஈஸ்வரியும் இரண்டு பேரும் உடலுறவில் இருக்கிறத கோவிந்தராஜ் பாத்துறாரு. பார்த்துட்டு ஸோ அப்போ இவர் என்ன என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அடி பாவி, உனக்கு எத்தனை பேரு கூட படுத்தாலும் உன்னுடைய காமவெறி தீராதா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாரு. ஸோ இவங்க இரண்டு பேரும் உடலுறவில் முடித்த பிறகு கோவிந்தராஜ் போயிட்டு கதவு தட்டி உள்ள போறாரு. உள்ள போனா ரங்கசாமியோடு பேச்சுவார்த்தை கொடுக்கிறாரு. பேச்சுவார்த்தை கொடுக்கும்போது தன்னுடைய மருமகளும் பக்கத்திலே நிக்கிறாங்க. இவர் அப்படியே டைரக்டாவே கேட்டு இருக்கிறாரு, என் கூட இருந்த இப்ப என்னை விட்டு இவனை பிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி. அதற்கு அவங்க அவங்களுடைய மருமகள், உங்களை விட இந்த நபர் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் பாதுகாப்பையும் தராரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வாய் கூசாம சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்க மூணு பேருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டு இருக்குது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, கோவிந்தராஜ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிமெண்ட் தூண், அதுல என்ன பண்றாரு அப்படின்னா ரங்கசாமியை பூச்சி தள்ளி விடுறாரு. ரங்கசாமி நேரா போயிட்டு அந்த சிமெண்ட் தூண் மேல போயிட்டு முட்டந்துறதுல அங்கே ரங்கசாமி துடி துடிச்சு இறந்தும் போயிறாரு. இப்போ அவங்களுடைய மருமகள் அதோடு இல்லாம கோவிந்தராஜ் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. சோ இப்போ கோவிந்தராஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மருமகள் கிட்ட மரியாதையா கிளம்பி வீட்டுக்கு போயிடு, நீ இங்க இருந்தனா உன்னையும் நான் இதே மாதிரியே கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, இந்த விஷயத்த வெளி யாருக்குன்னா சொன்னீன்னா உன்னுடைய கணவனையும் உனக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளையும் நான் இதே மாதிரி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. இதனால ஈஸ்வரி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிளம்பி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ அங்கே வெயிட் பண்ணியிருந்த கோவிந்தராஜ் இரவு பத்து மணிக்கு மேல ஒரு சாக்கு பையில ரங்கசாமியினுடைய உடலை எடுத்து போட்டு கட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய வரட்டாறு பகுதிக்கு கொண்டு போயிட்டு அவரை எரிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வழியா தன்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துல டூ வீலர்ல போன ஒரு நபர் அந்த வரட்டாறு ஓரமா ஏதோ ஒண்ணு எரிஞ்சிருக்கிறத பார்த்துருக்குறாங்க. அந்த நபர் சொன்ன அடிப்படையில ஸோ விசாரணை மேற்கொண்டதுல கோவிந்தராஜ் தான் இந்த தவறை பண்ணாரு, இது மாதிரி கொலையை பண்ணாரு அப்படின்னு சொல்லி கோவிந்தராஜ டைரக்டா வந்து கைது பண்றாங்க போலீஸ். அதே மாதிரி கோவிந்தராஜ் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில நான் சொன்ன இந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி தான் செஞ்ச குற்றத்தை அவரு ஒத்துட்டும் இருக்கிறாரு. ஸோ இப்போ கோவிந்தராஜ் தூக்கி சிறையில போடுறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டைம்ல வந்து சிறையில தான் வந்து களி சாப்பிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரங்கசாமிக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, கோவிந்தராஜுக்கு அறுபத்தி அஞ்சு வயசு, ஈஸ்வரிக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு வயசு. இந்த ரங்கசாமிக்கும் கோவிந்தராஜுக்கும் இதுவரை அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிட்டு இருப்பாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதே மாதிரி ஈஸ்வரிக்கு என்னதான் காமவெறி ஏறி போயிட்டாலும் தன்னுடைய அப்பா தன்னுடைய தாத்தா வயதில் இருக்கக்கூடிய நபரோடு அவங்க எப்படி ஸோ கள்ளக்காதல் வச்சு அதற்கும் அந்த உடம்பு எப்படி ஒத்துழைச்சது அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும்போது என்னதான் இந்த சமூகத்துல நடக்குது அப்படின்னு நமக்கு எதுவுமே புரியல, சரிங்களா? ஸோ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிற அப்படின்றத உங்களுடைய கருத்துக்கு நான் விட்டுறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.